டெய்லி டெய்லி எப்படின்றத எப்படி பலன் வேலை செய்ய போகுதுன்றதை இப்போ நம்ம கிளாஸ் எடுக்க போகிறோம். ஓகே, இப்போ கடவுள் என்று ஒரு வார்த்தையா நம்ம சொல்றோம். ஆனா ஒரு ஒரு கடவுளுக்கும் ஒரு பேர் இருக்கு இல்லைங்களா? என்னென்ன பேர் இருக்கு? பிரம்மா, விஷ்ணு, சிவன், சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதி, முருகர், விநாயகர் அப்படின்னு நிறைய கடவுள்களை சொல்றோம். ஆனா பொதுவாக என்ன சொல்றோம்? கடவுள் வழிபாடுன்னு சொல்லிடுறோம். தனித்தனியா ஒரு ஒரு கடவுளை சொல்றோம், ஒரு ஒரு இஷ்ட தெய்வங்களா. அதே மாதிரிதான் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி பொதுவா சொல்லிடுறோம். ஆனா எப்படி இத்தனை கடவுளுக்கு பேர் இருக்காங்களோ அதே மாதிரி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் இருபத்தி ஏழு பெயர்கள் உண்டு இல்லையா? அவ என்னென்ன அஸ்வினியில ஆரம்பிச்சு அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், திருவாதிரை, சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ஏழு பேர் இருக்கு நட்சத்திரத்து இல்லையா? இந்த நட்சத்திரத்திலிருந்து வர ஒளியை தான் கிரகங்கள் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதுதான் இங்கே நான் வச்சிருக்கேன்.